ஒரு சிறிய கிராமத்தில் காலிக்காட்டின் அருகில் இருந்த ஒரு பழைய கல்லறை தோட்டம் பற்றிய கதைகள் அனைவரையும் பயமுறுத்தியது. இரவு நேரங்களில் அங்கு இருந்து பிறழ்ந்த சத்தங்கள், மின்மினி ஒளிகள், மர்மமான நடப்புகள் வில்லேஜர்ஸ் ஐ அப்பால் செல்ல மாட்டேன் என்று உறுதி செய்ய வைத்தது. அந்த ஊரிலிருந்த ரவி என்ற இளைஞர் அந்த கல்லறை தோட்டத்தில் எதுவும் இல்லை என்று நிரூபிக்க விரும்பினான். அவன் நண்பர்களுடன் இரவில் அந்த இடத்திற்கு சென்று சாமான்களை ஆய்வு செய்ய ஆரம்பித்தான். பாதியில் தோட்டத்தின் ஒரு மூலையில் இருந்து சிறிது ஓசை கேட்டது. அந்த ஓசையை பின்தொடர்ந்த ரவிக்கும் அவன் நண்பர்களுக்கும் பழைய கல்லறையின் அருகே எரிகின்ற ஓர் ஒளி தெரிந்தது. அது அவர்களுடன் ஆடி குதிக்க ஆரம்பித்தது. அவர்களால் அதை தொட முடியவில்லை. ஆனால் அது அருகில் வந்தபோது அந்த ஒளி ஒரு பெண் உருவமாக மாறியது. அந்த பெண் மெதுவாக கூறினாள், இங்கே வரக்கூடாது. நான் விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து என் சாபத்தை மீண்டும் கிளப்பிவிட்டீர்கள். அவர்கள் பீதியில் திகைத்தனர். ரவி தப்பிக்க ஓடினான். ஆனால் அவன் மீது ஒரு கைகள் விழுந்த உணர்வு ஏற்பட்டு நிலை குலைந்தான். மறுநாள் காலை ரவி வீட்டிற்கு திரும்பவில்லை. நண்பர்கள் எல்லாம் பீதி மிகுந்த நிலையில் இருந்தனர். காவல்துறை தேடியும் ரவி காணவில்லை. ஒரு வாரம் கழித்து கல்லறை தோட்டம் அருகில் புதிதாக தோண்டப்பட்டிருந்த ஒரு கல்லறை. அதில் ரவியின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது.
இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.